அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 30/1/2026 தை மாதத்தோட மூன்றாவது வெள்ளிக்கிழமை. தை மாதத்தில் மொத்தம் 4 வெள்ளி வருதுங்க. நாளைய தினம் வரக்கூடியது மூன்றாவது வெள்ளி. ஒவ்வொரு வருஷமும் இந்த தை மாசத்துல இந்த ஒரு வழிபாட்டை நான் வந்து நம்முடைய சேனலில் வந்து ஷேர் பண்ணிடுவேன். நிறைய பேர் இதை செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை நான் வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமையே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கணும். பட் என்னால் போன வாரம் ஷேர் பண்ண முடியல. ஸோ நான் இதை வந்து இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் நாளைக்கு இதை செய்ய முடிஞ்சாலும் செய்யலாம், அல்லது அதுக்கடுத்த வார வெள்ளிக்கிழமையும் நீங்கள் செய்யலாம். மூன்றாவது வெள்ளி அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பானது. ஏன்னா எண் 3 அப்படிங்கிறது நம்முடைய ஹிந்து ஆன்மீகத்தில் மிக தனித்துவம் வாய்ந்த எண்ணாக கருதப்படுது. ஸோ நாளைக்கு வரக்கூடிய 3 சுக்கிரஹோரை நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு முடிச்சியை நீங்கள் உங்களுடைய நகை பெட்டியிலேயோ அல்லது பணப்பெட்டியிலேயோ அல்லது பத்திரங்கள், வீட்டு பத்திரம், நிலப்பத்திரம்லாம் இருக்கும்ல, அந்த இடத்துலையோ நீங்கள் வைக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு முடிச்சியை தான் நம்ம நாளைக்கு அந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வைக்கலாம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். ஆண்கள் அல்லது பெண்கள் யாராவது ஒருத்தவங்க செய்யலாம். இப்போ பெண்களால் செய்ய முடியல அப்படின்னா ஆண்கள் செய்யலாம். இதை நீங்கள் செய்வதற்கு முன்போ அல்லது செய்ததற்கு பின்போ அசைவம் சாப்பிடாதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக மன தூய்மையும் உடல் தூய்மையோடு இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த தை வெள்ளி அப்படிங்கிறது ஆடி வெள்ளி எவ்வளவு சிறப்பானதோ அதே போலவே இந்த தை வெள்ளியும் சிறப்பானது. குலதெய்வ வழிபாடு செய்கிறது, பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு போடுறது, இன்னும் சில சிறப்பான பூஜைகளை இந்த தை வெள்ளியில வந்து நிறைய பேர் செய்வாங்க. வெளியூர்ல இருக்கிறவங்க கூட அவங்களுடைய பூர்வீக இடத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குலதெய்வ கோவிலுக்கு படையல், சில பேர் வெஜ்ஜு பண்ணுவாங்க, சில பேர் நான்வெஜ்ஜு கடாலாம் வெட்டி பொங்கல் வைப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய பழக்கம் வழக்கத்தை பொறுத்தது. இப்போது இந்த ஒரு முடிச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை யாரெல்லாம் நாளைய தினம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அதை கேட்டுட்டு நீங்கள் நம்ம அவசியம் செய்யணுமா என்னன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது பணம் எங்கள் வீட்டில் சுத்தமாக தங்க மாட்டேங்குது, எந்தவித முன்னேற்றமும் எங்கள் குடும்பத்தில் இல்லை, நாங்கள் வந்து அப்படியே தான் இருக்கிறோம், ஜான் ஏறனா முழம் சறுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க, இப்போ கொஞ்சம் சம்பளம் ஏற்றி கொடுத்தாலும் செலவு அதை விட டபுள் டபுள் மடங்காக எங்களுக்கு ஆகுது, எங்களால் வந்து சேமிப்பு அப்படிங்கிறது செய்ய முடியல, குடும்பத்தில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு புது இடம் வாங்கணும், அல்ல சொந்த வீடு கட்டணும், நகை வாங்கணும், அல்லது வாகனங்களை வாங்கணும், பழைய வாகனத்தை போட்டு புதுசு வாங்கணும், அல்லது இருக்கிற வீடை கொஞ்சம் சீரமைச்சு கட்டணும் அப்படின்னு எந்தவித விஷயமும் எங்களால் செய்ய முடியல, நாங்கள் எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க செய்யலாம். வெளியில் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்தவங்க, பணம் வந்து அவ்வளோ பணம் பல லட்சங்கள் வெளியில் கொடுத்து அது வந்து ஏமாத்திட்டாங்க, அந்த பணம் எங்களுக்கு இன்னும் வரல, ஏமாந்து பணத்தையோ நிலத்தையோ நகையையோ இழந்தவர்கள் அவங்க இதை செய்யலாம். நகை நிறைய அடமானத்தில் இருக்குது, அந்த அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை எங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தாலே போதும் அப்படின்னு இருக்கிறவங்க. அது மட்டும் இல்லாமல் கடன், ஏகப்பட்ட கடன் இருக்குது. சம்பளம் வாங்குகிறோம், வட்டி கட்டுறோம், இஎம்ஐ கட்டுறோம், அதோட அந்த மாதத்தை ஓட்டுறதே கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட பொருளாதார சிக்கலில் நீங்கள் மாட்டி இருக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த தை வெள்ளியில் இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் கேட்கலாம், ஏங்க தை வெள்ளியில் மட்டும்தான் செய்யணுமா, அதுக்கப்புறம் மாசி வெள்ளி அங்கே பங்குனி வெள்ளியெலாம் செய்யக்கூடாதா அப்படின்ட்டு நீங்கள் செய்யலாங்க. பட் தை வெள்ளியில் செய்வது அப்படிங்கிறது அது ஒரு தனிச்சிறப்பு தான். ஸோ நாளைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த முடிச்சியில் நாம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை தாங்க. ஜஸ்ட்டு வேப்பிலை ஒரு அரை கைப்பிடி வச்சா கூட போதுமானது. ஏன்னா அனைத்து சக்திகளின் அம்சமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இலை இருக்குது அப்படின்னா அது வேப்பிலை தான். சக்தி அம்சம் அப்படின்னாலே அது வேப்பிலையை தான் குறிக்கும். ஏன்னா அந்த ஆடி மாதம் வேப்பிலையோட மகத்துவம் எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வருடமும் ஆடி மாத பதிவுகளில் பார்க்குறோம். ஸோ வேப்பிலை வச்சிருக்கிற 3 குண்டு மஞ்சள், நீங்கள் குண்டு மஞ்சளும் பயன்படுத்தலாம் அல்லது விரலி மஞ்சளும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அதோடு 3 ஏலக்காய், நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய், அதுக்கப்புறம் 3 கிராம்பு, இது எல்லாமே வந்து தன ஆகர்ஷண பொருட்கள், லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து 11 ரூபாய் வந்து வச்சுருக்கிறோம். இந்த முடிச்சு நம்ம இப்போ நாளைக்கு வைக்கிறீங்க அப்படின்னா இது அடுத்த ஒரு வருடம் நீங்கள் எடுக்கவே வேண்டாம், அது அப்படியே இருக்கலாம். இப்போ போன வருஷம் யாராவது நம்ம சொல்லி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காசுகளை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் உண்டியலில் நீங்கள் போட்டுடலாம். மற்ற பொருட்களை எல்லாமே கால்படாத இடத்துலையோ அல்லது ஓடுகின்ற தண்ணீரிலேயோ நீங்கள் போட்டுடலாம். வேப்பிலை வந்து இந்த மாதிரி காஞ்சி போயிடுமே என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை அந்த பழைய வேப்பிலையை எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷான வேப்பிலையை வைத்து உங்களுடைய பூஜை அறையில் இந்த முடிச்சை வச்சு தீப தூப ஆரத்தி காமிச்சிட்டு வைக்கிறதுனா வைக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்.
இல்லைன்னா நீங்கள் 1 இயருக்கு அப்புறமா கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருள்லாம் வைக்கிறோம் இல்லை, இது எல்லாத்தையும் நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்பு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அகர்பத்தியோ அல்லது சாம்பிராணி தூபம் போடணும். சாம்பிராணினா கம்ப்யூட்டர் சாம்பிராணி கிடையாதுங்க, அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய பால் சாம்பிராணி, குங்குளியம் அதெல்லாம் போடுவோம் இல்லை. ஸோ அந்த சாம்பிராணி போட்டு ஒவ்வொரு பொருளாக சாம்பிராணி வந்து அந்த புகை வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஒவ்வொரு பொருள் மேலேயும் அந்த சாம்பிராணியோட புகை, அதனுடைய வாசனை, நறுமணம் வந்து படியணும். ஸோ வேப்பிலை வைக்கும் பொழுதும் சரி, மஞ்சள் வைக்கும் பொழுதும் சரி. இப்போ வந்து நம்ம 5 பொருள் வச்சுருக்கிறோம், நீங்கள் வந்து 7 பொருளாகவும் வைக்கலாம். இப்போ நான் வந்து இதில் பச்சை கற்பூரம் வைக்கலாமா, இல்லை வந்து பட்டை ஒரு சின்ன துண்டு வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் வைக்கலாம். ஸோ ஆட் நம்பர்ஸில் வர மாதிரி, ஒற்றைப்படை எண்ணில் வர மாதிரி நான் 5 பொருள் வச்சுருக்கிறேன். நீங்கள் 7 பொருள் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். ஆனால் சாம்பிராணி அவசியம் போடணும். ஏன்னா ஒரு விஷயத்தை செய்யும்பொழுது நம்ம அதை முழுவதும் அர்ப்பணிப்போடு செய்யும்பொழுது தான் அது நமக்கு பலன் தரும். ஏன்னா சாம்பிராணி இருக்கக்கூடிய இடத்துல கெட்ட சக்திகளோட, நம்ம கிட்ட ஏதாவது கெட்டது இருந்தால் கூட அந்த நறுமணம் வந்து அனைத்து கெட்டதையும் அந்த இடத்துல இருந்து நீக்கிடும். ஸோ அந்த சாம்பிராணி தூபம் போட்டுட்டு இதை நீங்கள் செய்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதை முடிச்சு கட்டிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய நகைப்பெட்டியிலையோ அல்லது பணப்பெட்டியிலையோ வைக்கலாம். அல்லது நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல அங்கே கல்லாப்பெட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கேஷ் பாக்ஸ்லேயும் வைக்கலாம். ஸோ ஒரு வாரத்தில் நீங்கள் ஒன்று மட்டும் பண்ணாலே போதுமானது. ஏன்னா சில பேர் வந்து கேட்பாங்க, நாங்கள் 3 முடிச்சு இதை மாதிரி செஞ்சு 3 இடத்துல வைக்கலாமா அப்படின்ட்டு. நீங்கள் இந்த வாரம் ஒன்று பண்ணுங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை வேணால் நீங்கள் இன்னொன்று செஞ்சு நீங்கள் இன்னொரு இடத்துல வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இது. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறதே மங்களத்தின் சின்னமாக இருக்கக்கூடியது. ஸோ இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி நமக்கு வரவேண்டியவற்றை எந்தவித தடையும் இல்லாமல் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இப்போ ஒரு கோரிக்கை, ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா நிச்சயமாக அது உங்களிடம் வந்து சேரும். ஸோ இவ்வளோதாங்க நீங்கள் பண்ண வேண்டியது. நீங்கள் 11 ரூபாய் தான் வைக்கணும்னு கிடையாது, 1 ரூபாயோ 51 101வும் வைக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.